போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடா செல்ல முயன்ற யாழ் யுவதிக்கு நேர்ந்த கதி. போலியான கனடிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துபாய் வழியாக கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற குற்றச்சாட்டுக்காக யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குறித்த யுவதியை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் இன்று வெள்ளிக்கிழமை காலை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் 22 வயதுடைய யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். இன்று காலை துபாய் நோக்கி புறப்பட்ட எமிரேட்ஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான AK 649 என்ற விமானத்தில் பயணிப்பதற்காகவே அவர் விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளார். மேலும் டிக்கெட் கவுண்டருக்கு அவர் வந்தபோது அவருடைய கனேடிய கடவுச்சீட்டை சந்தேகித்த விமான அதிகாரிகள் மேலதிக விசாரணைக்காக ஆவணங்களை விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். அதன் பின்னர் கனேடிய கடவுச்சீட்டு உள்ளிட்ட பிற ஆவணங்கள் தொழில்நுட்ப பரிசோதனைக்கு அதிகாரிகள் உட்படுத்தியதுடன் இதுகுறித்து யுவதியிடம் கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். அத்தோடு தொழில்நுட்ப ஆய்வின் போது யுவதி வழங்கிய கனேடிய கடவுச்சீட்டு வேறு ஒருவருக்கு சொந்தமானது என்பதும் கடவுச்சீட்டில் காணப்படுகின்ற யுவதியின் புகைப்படம் போலியானது என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் அதன் பின்னரே யுவதி குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணை நடவடிக்கைகளுக்காக CIDக்கு ஒப்படைத்துள்ளனர்.
Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை